அறுசுவை உணவுடனும் ஆரோக்கியமான உடலுடனும் நீண்டு வாழ இறைவனை வேண்டுகிறோம். Hello friends, welcome to Mukhi's Kitchen. இன்றைக்கி முகீஸ் கிச்சனில் நம்ம பொரியை வச்சு ஒரு அல்வா கிண்ட போகிறோம். அது எப்படி செய்கிறதுங்கிறத பார்ப்போம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லி பார்த்துடலாம். நான் இப்போ வந்து பொரி எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள், சாதாரணமாக நம்ம வந்து ஆயுத பூஜை இந்த மாதிரி வாங்குறப்ப மீதி படுற பொரி தான் இது. வந்து நல்லா மொறுமொறுன்னு இருக்கணுங்கிற அவசியம் இல்லை, நமத்து இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ பாருங்கள், இந்த பொரியை வந்து நம்ம அளந்து எடுத்துக்கணும். ஏன்னா இதை அளந்து எடுத்தால் தான் கரெக்டாக இருக்கும், அதுக்காக தான் சொல்கிறது. நான் இப்போ இந்த டப்பாவால் மூணு டப்பா பொரி எடுத்துக்க போகிறேன். நமக்கு இதான் அளவு. மூணுக்கு ஒன்று நம்ம நாட்டு சர்க்கரை சேர்க்கணும். நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரை வேணுனாலும் சேர்த்துக்கலாம், இல்லை வெல்லம் வேணுனாலும் சேர்த்துக்கலாம். நான் எப்போதும் நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணுவேன், அதனால் நாட்டு சர்க்கரையே சேர்த்துக்கிறேன். பாருங்கள், இப்போ இந்த டப்பாவில் மூணு டப்பா நான் இப்போ பொரி எடுத்துக்கிட்டேன். நல்லா ஃபுல்லாகவே அள்ளுங்க, ஏன்னா பொரி எப்போதுமே வெயிட் கம்மியாக இருக்கும். அதனால் நம்ம வந்து இப்படி அள்ளுறது தான் கரெக்டாக இருக்கும். இப்போ நான் இதில் மூணு டப்பா எடுத்துக்கிட்டேன். எப்போதுமே நம்ம பொரி வாங்கினோம்னா குழந்தைங்க வந்து சில சமயம் சாப்பிடுவாங்க, சில சமயம் சாப்பிட மாட்டாங்க. நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னாக்கா அழகாக சாப்பிட்ருவாங்க. பெரியவங்க முத கொண்டு சாப்பிட முடியும். ஏன்னா அல்வாங்கும்போது ரொம்ப ஈஸியாக சாப்பிடக்கூடியது தான். இங்கே பாருங்கள், நான் பொரி எடுத்திருக்கேன். இந்த பொரி மொறு மொறுன்னு தான் இருக்குது. நீங்கள் வதங்கி, அதாவது நமத்து போன பொரியாக இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. இப்போ இந்த பொரி எடுத்திருக்கேன் பாருங்கள். இந்த அளவுக்கு பாருங்கள், எந்த அளவுக்கு மொறு மொறுன்னு இருக்குன்னு. இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், இதில் ரெண்டு மூணு அவல் இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சுத்தம் பண்ணி எடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் பொட்டுக்கடலை மட்டும் இல்லாமல் பார்த்துக்கணும், அவ்வளோதான். பாருங்கள், இந்த பொரியை இப்போ நம்ம தண்ணியில் ஊற வைக்க போகிறோம். அதே மாதிரி பொரியில் குப்பை குப்பை எதுவும் இல்லாத இருக்கா இல்லையான்னு பார்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து ஒரு தாச்சி எடுத்திருக்கேன், அதில் தண்ணி வந்து வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், இப்போ இந்த பொரியை தான் நனைக்க போகிறோம். ஒரு பத்து நிமிஷம் ஊறணும், அப்போ தான் வந்து பொரி நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ ஒரு தாச்சி எடுத்து அதில் தண்ணி நிரப்பி வச்சுருக்கேன். பொரி ஊறுற அளவுக்கு தண்ணி வச்சுக்கிட்டால் போதும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த பொரியை இதில் சேர்த்துடலாம். இப்போ நல்லா தண்ணியில் முங்குற அளவுக்கு அமுக்கி விடுங்க. இது ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். ஏன்னா நம்ம அப்படியே அரைச்சோம்னா கொர கொரன்னு ரவை மாதிரி இருக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து பொரியை ஊற வைக்கிறது, மாவு மாதிரி வரணுங்கிறதுக்காக. இப்போ இது பத்து நிமிஷம் ஊறினதுக்கப்புறம் நம்ம வந்து இதை புழிஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், தண்ணியில் இப்படி சுற்றி சுற்றி அழுத்தி விடணும். ஏன்னா பொரி வந்து லேசாக இருக்கிற வாசி தண்ணி மேலேயே மிதக்கும். அப்படியே விட்டுருவோம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு பொரி ஊறி இருக்குன்னு. இப்போ பாருங்கள், இதை நம்ம அழுத்தி எடுத்துக்கலாம். நல்லா இருக்க புழிஞ்சு எடுத்துப்போம். தண்ணி அதிகம் இருக்கக்கூடாது.
இப்போ நான் இது எல்லாத்தையுமே புழிஞ்சி ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். நல்லா ஒட்ட தண்ணி இல்லாத அளவுக்கு புழிஞ்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு அளவுக்கு தகுந்த மாதிரி தான், கொஞ்சமாக செய்கிறதா இருந்தாலும் கொஞ்சமாக செஞ்சுக்கலாம். மூணுக்கு ஒன்று அளவு சர்க்கரை. இப்போ பாருங்கள், நான் எல்லாத்தையும் புழிஞ்சி எடுத்துட்டேன். பொரி எந்த அளவுக்கு நமத்து இருக்குது பாருங்கள், நல்லா ஊறின பொரி பாருங்கள். இந்த அளவுக்கு நம்ம ஊற வச்சு எடுத்துருக்கோம். இப்போ இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். பொரி பாருங்கள், அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் வைப்போம். இப்போ இதை மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். இதில் அவல் இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த வெல்லத்தை கரைச்சிப்போம். இப்போ இதில் மண் இல்லாத அளவுக்கு கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ நான் ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வெல்லத்தையும் சேர்த்து லேசாக கொதிக்க விட போகிறேன். வெல்லம் நல்லா கரையட்டும். பாருங்கள், பாத்திரம் வச்சுருக்கேன். பாத்திரம் சூடானதும் வெல்லம் சேர்த்துடலாம். அதாவது நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன், நீங்கள் என்ன சேர்க்கணுமோ அதை சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டேன். இப்போ இதை நல்லா கலந்து விடுங்க. இப்போ இந்த வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி வரணும். கரைஞ்சதுக்கப்புறம் இதை நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். கரண்டி வச்சு நல்லா கிண்டி விடுங்க. அப்போ தான் அடியில் தங்காமல் நல்லா வெல்லம் கரையும் சுற்றி. இப்போ இதை நல்லா கரைச்சி எடுத்துப்போம்.
இது இப்போ நம்ம வடிகட்டிக்கலாம். கொதித்ததும் பாருங்கள், பொரி வந்து நல்லா ஊறி இருக்குல்ல, அந்த பொரியோடு நம்ம தேவையான ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இப்போ ஏலக்காய் சேர்த்து இதை வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம பொரியை ஊற வைக்காமல் போட்டோம்னாக்கா கொரகொரப்பாக தான் இருக்கும். அதனால தான் ஊற வச்சு நம்ம அரைக்கிறது. இப்போ பாருங்கள், இந்த பொரியை எடுத்து நம்ம இப்போ மிக்சி ஜாருக்கு சேர்த்து அரைச்சிருவோம். நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க. பாருங்கள், நான் மிக்சிக்கு மாற்றிக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் இதோடு சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிப்போம். நம்ம இந்த பொரியை அரைக்கும்போது நம்ம அந்த வடிகட்டி வச்சுருக்கோம்ல வெள்ளைப்பாகு, அதை சேர்த்து அரைச்சிக்கலாம். இதில் வந்து தண்ணி சேர்க்காதீங்க. நம்ம அதை வடிகட்டி எடுத்து வச்சுருக்கிற பாகையே சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், நம்ம வச்சுருக்கிற எல்லா பாகையுமே சேர்த்து அரைச்சிக்கலாம். நான் இப்போ மீதி இருக்கிற பொரியையும் நான் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ ஒரு முடி தேங்காய் எடுத்து சின்ன சின்ன சில்லாக வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து அரைச்சி பால் எடுத்துப்போம். இந்த பொரியோட இந்த பாலையும் சேர்க்கணும், அதுக்காக தான் நம்ம அரைச்சி எடுத்துக்கிறது. பாருங்கள், நான் இப்போ பொரி எல்லாத்தையுமே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ தேங்காய் பாலையும் எடுத்துப்போம். இப்போ இந்த தேங்காய் பாலோட நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பொரியை சேர்த்துடலாம்.
சேர்த்து இதை நல்லா க கிளறி விடுங்க. அதில் கரையிற அளவுக்கு கிளறி விடணும். இப்போ பாருங்கள், நம்ம அரைச்சி வச்சுருந்த எல்லா பொரியுமே அதோட சேர்த்துருவோம். நல்லா வலிச்சு விட்டு சேர்த்து கிளறி எடுத்துக்கோங்க. இப்போ நான் அடுப்பை பற்ற வச்சு ஒரு தாச்சி வச்சுருக்கேன். இது வந்து அடி கனமான பாத்திரமாக வச்சுருக்கணும். அதில் வந்து நான் இப்போ ரெண்டு கரண்டி நெய் ஊற்றிக்கிறேன். நம்ம தேங்காய் பால் சேர்க்குற வாசி அதிகமான நெய் தேவையில்லை. இப்போ நான் வந்து ரெண்டு கரண்டி நெய் ஊற்றிருக்கேன். நம்ம இப்போ இந்த அல்வாவுக்கு தேவையான முந்திரியை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இது வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன். இதை வந்து இந்த நெய்லேயே நம்ம நல்லா வறுத்து எடுத்துடலாம். ஒரு மாதிரி கலர் வந்து மாறி வரணும். வெள்ளை கலரில் இருக்கிறது வந்து ஒரு மாதிரி கோல்டன் கலருக்கு வரணும். இப்போ இதை வறுத்து எடுத்து வச்சுருவோம். இப்போ அரைச்சி வச்சுருக்கிற அந்த தேங்காய் பாலோடு கலந்து வச்சுருக்கிற பொரியை தாச்சியில் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கிண்டி விடுங்க. பாருங்கள், இப்போ நான் சேர்த்துட்டேன். இப்போ இதை வந்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம். சுற்றி கிண்டி விடுங்க. நம்ம ஊற்றின நெய்யை வந்து அந்த பொரி வந்து நல்லா உரியணும். அந்த அளவுக்கு கிண்டி விடணும். ஒரு பத்து நிமிஷத்துக்கு கேஸை ஆன்லேயே வச்சுருங்க. வச்சுட்டு கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க. பாருங்கள், அந்த நெய்யெல்லாம் அது வந்து உரியணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். எல்லாம் சுற்றி சுற்றி வலிச்சு விட்டு நல்லா கிண் கிளறி விடுங்க. இல்லைன்னா அடியில் போய் தங்கிக்கும். அதுக்காக தான், அதனால தான் அடி பிடிக்கிறது. இது நம்ம கிண்டுற பக்குவம் தான் இருக்குது. ரொம்ப டைமும் ஆகாது, டக்குன்னு கிண்டிடலாம். பாருங்கள், இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இனிமேல் நீங்கள் அடுப்பை சிம்மில் வச்சிடணும். இப்போ நம்ம தேங்காய் பால் சேர்த்துருக்கிற வாசி அந்த தேங்காய் பாலே வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். நம்ம ஊற்றி இருக்கிற நெய்யும் வந்து நல்லா மேலே தெளிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நம்ம மெதுவாக கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். கொஞ்ச நேரம் விட்டாலும் அடி பிடிச்சிரும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி தண்ணியாக இருக்கிறது நல்லா திக்காக வரணும். இந்த அளவுக்கு திக்காக வந்துடணும். முத நம்ம எப்படி பார்த்தோமோ அதை விட நல்லா திக்காக வரணும். ஆனால் அடுப்பு சிம்மில் தான் இருக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி கிண்டிக்கிட்டே இருங்க. எண்ணெய் இன்னும் பிரியலை. அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் விடுங்க. சுற்றி வலிச்சு விட்டு கிண்டுங்க. இப்போ பாருங்கள், சுற்றி வலிச்சு விட்டு கிண்டியாச்சு. எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. பாருங்கள், இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கணும். ஏன்னா இப்போ தான் லேசாக வர ஆரம்பிக்குது. அப்போ நம்ம ஊற்றின அந்த ரெண்டு கரண்டி நெய்யும் இந்த தேங்காய் பாலில் ஊற்றிருக்கிற எண்ணெயும் வந்து வெளியில் பிரிஞ்சு வரணும். அதனால் கிண்டிக்கிட்டே இருங்க.
பாருங்கள், இருக்க இருக்க கெட்டியாகிட்டே இருக்குது. இது வந்து பொரி மாதிரியே தெரியாது. இது வந்து அல்வானே தான், அதாவது திருநெல்வேலி அல்வா எப்படி கிண்டுவாங்களோ அதே மாதிரி தான் இருக்கும். டேஸ்ட்டும் அதே மாதிரி தான் இருக்கும். நம்ம இது வந்து பொரியில் செஞ்சோன்னு சொன்னால் மட்டும்தான் இது வந்து யாரும் நம்புவாங்க. இல்லைனாக்கா இது அதே அல்வா தான் அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க. பாருங்கள், இப்போ எந்த அளவுக்கு கிண்டியாச்சுன்னு. இப்போ அப்படியே விடுங்க, நெய் வந்து பிரிஞ்சு வரணும். பாருங்கள், நம்ம ஊற்றின நெய்யெல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்கள். அதே மாதிரி பாத்திரத்தில் ஒட்டாமல் வருது பாருங்கள். இதுதான் கரெக்டான பதம். பாருங்கள், சுற்றி கிண்டினாலும் பாத்திரத்தில் ஒட்டலை. இப்போ இதை நல்லா கிண்டி விடுங்க. இப்போ பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்த முந்திரியை இதில் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கிளறி விட்டுருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அட்டகாசமான சுவையில் பொரியை வச்சு அல்வா செஞ்சாச்சு. நம்ம வந்து வீட்டில் வந்து வேஸ்ட்டான பொரி, அதாவது சில சமயம் சாப்பிடாம கூட விட்டுருவோம், அந்த பொரியை வந்து இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இது வந்து ரொம்பவும் நல்லாயிருக்கும். நமத்து இருக்கிற பொரியாக இருந்தாலுமே ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது வந்து குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடியது. இது பொரியில் தான் செஞ்சதுன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. ஏன்னா நம்ம கோதுமையில் செய்கிற திருநெல்வேலி அல்வா மாதிரியே இருக்கும். இதை வந்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. இதை நம்ம கோதுமையில் செய்யணுன்னாக்க நைட்டே ஊற வச்சு ஆட்டி பால் எடுத்து அது வந்து ப்ராசஸ் ரொம்ப கூட. ஆனால் இதில் வந்து டக்குன்னு செஞ்சிடலாம். இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் முகிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, thank you for வாட்சிங்.